புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்திலிருந்து மது பாட்டில்கள் கடத்தி வரப்படுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மாவட்ட மதுவிலக்கு துணை கண்காணிப்பாளர் லாமேக் உத்தரவின் பேரில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே ஆலங்காடு கிராமத்தில் தனிப்படை உதவி ஆய்வாளர் மணிகண்ட கணேஷ் தலைமையிலான போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியே வந்த சொகுசு காரை சோதனை செய்ய நிறுத்தினர். ஆனால் போலீசாரை கண்டதும் கார் நிற்காமல் அதிவேகமாக சென்றது. தொடர்ந்து போலீசார் காரை விரட்டி சென்று மடக்கி பிடித்தனர். பின்னர் காரை சோதனை செய்ததில் காரைக்காலிலிருந்து சீர்காழிக்கு கடத்தி வரப்பட்ட 2200 புதுச்சேரி மது பாட்டில்கள் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து மது பாட்டில்களுடன் சொகுசு காரை பறிமுதல் செய்ததுடன் காரில் இருந்த காரைக்கால் வரிச்சிக்குடியைச் சேர்ந்த திலீப்குமார், ரமேஷ் ஆகிய இருவரையும் கைது செய்து சீர்காழி மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசாரிடம் ஒப்படைத்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட கார் மற்றும் மது பாட்டில்களின் மொத்த மதிப்பு 6.5 லட்சமாகும்.
அது ஆள் யாருன்னு தெரியலையே.
முகம்லாம் தெரிய மாட்டுது.
மேல தூக்கி எடுங்க.
அண்ணா, இந்த வண்டி பின்னாடி நிப்பாட்டிருங்க. வண்டி
கொஞ்சம் முன்னாடி
அங்கே அடிக்கும், அங்கே தான் இருப்பாரு. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பாலசுப்ரமணியன் ராஜாராமியும் பாம்பு ராஜா பிடிக்கிறதுக்கு பதில்.
கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்து.
சார் ஆமா, நீ இருக்கணுமா? 4 போலீஸ் இருக்கணும். எஸ்பிஎஸ் இவர் மிஸ்டர் சாரஸ் வந்துடுவாரு நைட்டு உங்களோட துணைக்கு. சாரஸா சூர்யா யாரோ ஒருத்தர் இருந்தாலும் நைட்டு
இல்லையா?
இல்லைன்னா இந்தியா வெளியே போயிட்டாங்க.
காட்டுல ஏறி காட்டுல போடுறது.
அங்கே வச்சுலான்றாங்க.
எங்க வச்சுக்கிறாங்க? முதல்ல இங்க கொண்டு போய் அடுக்குங்க. ஏதோ அப்புறம் போனாடி அப்புறம் ஆன மாதிரி என் உயிரை வாங்குறதுக்கு.
இல்லை
எங்க அடுக்கணும்? இங்க தானே அடுத்து போனா.
இல்லைன்னா இவங்க
இங்க தானே உள்ள கொண்டு போனீங்க நீங்க.
அதுதாங்க அங்கே வச்சு
நீங்க உள்ள அடுக்குங்க. நீங்க அப்புறம் இது பண்ணல, உள்ள அடுக்குங்க கொண்டு போய். உள்ள தானே இருக்கு. 5 பாக்ஸ் இருக்காப்பா.
5 2 7 மேடம்.
5 2 7 எண்ணி முதல்ல பாக்ஸை.